இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
கமலுக்கு போட்டியா களமிறங்க இருக்காங்க Bigg Boss கூட்டணி. கமல் நடிப்புல தற்பொழுது உருவாகிட்டு இருக்க படம் தான் vishwaroopam 2. இதுல இவர் கூட ஆண்ட்ரியா, ராகுல் போஸ், பூஜா குமார், சேகர் கபூர், வகிலா ரகுமான் உள்ளிட்ட பலர் நடிச்சிட்டு வராங்க. கமலஹாசனோட ராஜ்கமல் பிலிம்ஸ் அண்ட் ரவிச்சந்திரனோட ஆஸ்கார் பிலிம்ஸ் இணைஞ்சு தயாரிச்சிருக்க இந்த படம் ஆகஸ்ட் பத்தாம் தேதி வெளியாக இருக்கு. அன்னைக்கு தினத்துல தான் Bigg Boss புகழ் Harish Kalyan, ரைசா ஜோடியா நடிச்சிருக்க pyaar prema kaadhal ரிலீஸ் ஆக இருக்கிறதா அறிவிச்சிருக்காங்க. K productions Rajarajan and Y S R pictures Yuvan Shankar Raja தயாரிப்புல pyaar prema kaadhal திரைப்படம் உருவாகியிருக்கு. இளன் இயக்கிட்டு வர இந்த படத்துக்கு yuvan shankar raja தான் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தோட இசை வெளியீட்டு விழா சென்னையில ரொம்பவே பிரம்மாண்டமா சமீபத்துல தான் நடந்தது. இப்போ இந்த நிலையில இந்த படம் தணிக்கை குழுவுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. படத்தை பார்த்த குழுவினர் யூஏ சான்றிதழ் வழங்கியிருக்காங்க. இதனை அடுத்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி வெளியிட இருக்கிறதா அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. சரி, இந்த ரெண்டு படத்துல நீங்க எந்த படத்துக்காக வெயிட் பண்றீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கலக்கல் சினிமாஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
உங்கள் சத்யா.